நான் சொல்லிட்டேன் முதல்ல, என் பேச்சு நம்பு.
என்னடா
சொந்தத்துல பொண்ணு எடுக்காதனா எடுக்காத.
ஏய் ஏய் நீ ஒரு ஆள் ஏமாத்துக்காக பொண்ணு எடுக்காத விட்டுவாங்களா?
ஏண்டா
போட வேலை பார்த்துறியா?
என்ன சொல்ற?
ஆ
என்ன சொல்ற?
ஓ அம்மா அப்படி இல்லம்மா,
போகுது. ஏய், அது உங்க குடும்பம் அப்படிதான் இருக்கும்.
எங்கன்னா போ.
டேய், குடும்பம்டா இது. என்னடா குடும்பம் இது?
அம்மா இட்லி உண்டா?
ராஜ குடும்பம்.
இட்லி உண்டா?
அம்மா இது இது மேல நான் பேச மாட்டேன். எங்கன்னா என் கல்யாணம் பண்ணி அவரு
அட
தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
ஆண்டவா, பட்ட காலையிலே படம் கட்ட குடி கெடும் என்று உரைப்பார்களே இறைவா. என்ன பாவத்தை இந்த பாவை நான் செய்தேன் அடி அம்மா. பொழுது விடிந்தால் என்ன நடக்க போகிறது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா. இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். பொழுது விடிந்தால் என்ன நடக்குமோ ஏதாகும் என்று புரியவில்லை. பொழுது விடிந்தால் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லையே இறைவா.
ஏய் பூவரசா, யாரா மச்சான்?
மச்சான் அட லைன்ல வருங்க விடுங்க சாமி.
ஏய், ஒரு நாட்டின் தளபதி என்று தெரியல உனக்கு.
ஏய் உருடா டேய் கம்முனு உருடா.
யாரா?
அவனடா அவனடா ஐயா சம்பளம் கொடுக்குற உன்னை சொல்லுடா பருப்பு
கவனடா கவனடா. ஆ, பருப்பு போட்டு கட்டுது பிரபு.
பிரபு. ஆ
ஏய், மன்னருடைய கட்டளை என்ன தெரியுமா?
ஆமாங்க சொல்லுங்க.
சொல்லு. Right okay.
விழுதா செய்ய வேண்டாம்.
என்ன சொன்னப்பா?
ரகசியமா?
அதான் என்ன சொன்ன?
ஏ, அதெல்லாம் ரகசியம்.
ஏய் ஒரு வாரமா காதுல சீ ஓய்வுதியா?
அதான் ஒரே நாத்தடிக்குதா?
என்ன சொன்ன நான் தெரியுதா?
ஐயா கேட்காதே.
இந்த காதுக்கு காது சொல்லு.
இந்த காது
கணக்கு போறோம்.
செய்து முடிக்க வேண்டாம்.
உனக்கு கிடைக்காதவா?
அடுத்தவனை கிடைக்கவே கூடாது.
வேற யாரும் கிடைக்கூடாது.
ஆமா,
நீ குடிக்காத பாலை யாரும் குடிக்கூடாது.
கொட்டி கவுக்கணுமே தவிர அடுத்த இருந்தவே கூடாது.
ஆமாங்க
நம்ம குடும்பம் நல்லா இல்லைன்னா அடுத்த குடும்பத்தை வாழ வைக்க கூடாது.
ஆமாங்க.
ஆமாங்க
நமக்கு ஒரு கண்ணு போனாலும் அடுத்தவ குடும்பத்தை கெடுத்தாத நம்ம குடும்பம் முன்னுக்கு வரும்.
எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போனோம்.
அதானே
அடுத்தவன் சொத்துல கை வச்சாதான் நம்ம நம்ம வாழ முடியும்.
நமக்கு சொத்து சேரும்.
சொன்னது நிலைமுறை கட்ட செய்து முடிக்க வேண்டும்.
யாரு போலாமோ?
ஆமாங்க.
பூங்காத்தே அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே.
ஆண்டவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவையம்மா. பொழுது விடிந்தால் என்ன நடக்க போகிறது என்று தெரியாம தவித்துக் கொண்டிருக்கிறேன். உறக்கமோ வருகிறது. சற்று நேரம் என்னுடைய குடிசையில உறங்க வேண்டும் அல்லவா அம்மா?
டேய் ரமேஷே, நான் சாமான்டா எஜமா கண்ணையை உடைக்க விட்டார்.
ஏன் சாமா? இல்ல பித்தளை சாமா. ஆமாங்க, சரியான நேரம்.
இதுதான் நல்ல சமயம். அவருடைய குடிசைக்கு தீ வைக்க ஏறிச்சு ஆவலாவட்ட.
தீ வச்சு கொளுத்து வீட்டோட எரிச்சு சாம்பல் ஆகட்டும்.
தளபதியாரே, நான் உரைத்த வார்த்தை பிரகாரம் செய்து முடித்து விட்டீர்களா?
ஐயா, கண்ணி வச்சு தீ வச்சு கொளுத்திட்டங்க, வீட்டோட எரிச்சு சாம்பல் ஆயிட்டான்.
அப்படியா? வெற்றி வெற்றி வெற்றி.
நம்மள புடிச்ச சனி தோட ஒழுங்கி போச்சு.
உண்மைதான்டா.
ஆமா,
இந்த உண்மை இளவரசருக்கு சொல்லவே கூடாதுங்க.
இங்கு என்ன நடந்தது என்னுடைய மகனுக்கு தெரியவே கூடாது.
நானே சொல்ல மாட்டேன் ஐயா, தண்ணி போட்டா வளரிடுவேன் நானு.
ஏய் சொல்லாதடா.
ஏ சொல்லாதடா.
சரக்கு மட்டும் யாரும் வாங்கி தராதீங்க.
புறப்படு.
வாங்க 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 வாங்க.
ஆஹா, என் தாய் தந்தை சென்றிருக்கிறார்கள் கண்ணகி உரிசை நாடி. கண்ணையிடத்தில் சம்மதம் பெற்றவுடனே எங்கள் இருவருக்கும் திருமணம். அப்படி பொழுது என் தாய் தந்தை வருகைக்காக வழி மீது விழிவைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆஹா, ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இருந்தாலும் என் தாய் தந்தை சந்திக்க வேண்டும், அவருக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேனே.
மகனே கதிரவா,
அப்பா வாருங்கள், அப்பா வாருங்கள், வாருங்கள் அப்பா. ஆமா, சென்றீர்களா?
என்னடா
சம்மதம் பெற்று வந்து விட்டீர்களா?
கண்ணையை பார்த்தோம், சம்மதம் பெற்றோம்.
ஏ, அப்படியா?
ஆமாண்டா.
கல்யாணத்துக்கு நாள் குடுத்துட்டு ஐயா.
ஏய், ஆரவாரமாக ஜொலிக்க வேண்டும்.
ஆமா,
வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமண
போச்சே சாமி.
என்னடா?
ஐயா, நடக்கிறதெல்லாம் நடந்து போச்சு ஐயா.
என்னாச்சு?
எதிர்நாட்டு ஆளுங்களை மொத்த பேர் வந்து நம்ம நாட்டுல குடிச்செல்லாம் கொளுத்திட்டு அதுல கண்ணிக்கு குடிச்சு எரிச்சு கண்டா
ஆ. அடப்பாவி, அடப்பாவி, என்னடா?
போச்சே. ஓய்யா, ஓய்ங்க. இந்த தேவடியா பசங்கெல்லாம் குடிக்கிறாங்களே.
வாழ்விலே மகிழ்ச்சியாக வாழலாம் என்று நினைத்தோமே, அந்த பாயும் இறைவனும் இருவரும் பிரித்து விட்டானா? இந்த பாவி விட்டு பிரிந்து விட்டாயா கண்ணகி? பூ வாங்கி வந்த நேரம் ஏ பொண்ணுறதோ
உன்னே காணும். நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
அப்பா,
ஐயாயிரமா காப்பாத்திட்டாங்களே.
ஏழ்மை குடியில் பிறந்தாலும் திருமணம் செய்து கொண்டு வாழ்விலே சந்தோஷமா வாழ நினைத்தேனே, அந்த பாழும் இறைவன் எங்களை பிரித்து விட்டார் அம்மா.
இந்த பாவியோ சதி பண்ணி நம்ம கொளுத்திட்டானுங்களே.
இந்த பாவியை விட்டு பிரிந்து விட்டாளே கண்ணகி.
அவன் நல்ல பாம்பு கட்சி கொளுத்துட்டாங்களோ.
மன்னர் பெருமானி, ஆண்டாலும் மனித விட்டாலும் பார்த்த கண்ணுகள் மீண்டு வரப்போவதில்லை இந்த மாநிலத்திலே.
கண்ணகி பிறந்தால் எப்படி வாழ்வான்?
உண்மைதான்.
அவளோ இருந்து விட்டால் அவளை மறக்க வேண்டாம். இளவரசருக்கு இன்னொரு திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும்.
தளபதியாரே, நீங்கள் கூறு வார்த்தை முறைதானா? கண்ணகி நினைத்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுக்க வேண்டுமா? கண்ணகியை மறந்தால் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்விலே சந்தோஷமாக வாழ முடியுமா?
ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
வேண்டாம் தளபதியார்,
காதலி நினைச்சு நீங்க அழுவுறீங்க. பெத்த பாவத்துக்காக அப்பா அம்மா உங்களை நினைச்சு அழணுமா? பாருங்க, இதே ஏக்கத்திலே அப்பா அம்மா என்னங்க பண்றது ஐயா?
டேய், ஆமாடா, என் மருமகளே போன பிறகு இந்த பாவி நான் என்ன உயிரோடு இருக்கணும்?
வேண்டாம். நேர்நாக்கிய குடலத்தில் இல்லாமல் தவமாய் தவமாய் இருந்தெடுத்த மகனான். அப்படி இருக்கும்போது பாயும் இறைவன் என்னுடைய விதி இப்படி என்றால் எழுதி வைத்திருந்தால் யாரால் மாற்றி அமைக்க முடியும்?
முடியாது.
இருந்தால் என்னிடத்த தாய் தந்தைகள் வேதனைப்பட வேண்டாம்.
இதான்
உங்களுக்காக நான் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கின்றேன்.
சம்மதம் தானே?
நீ
நீ
ஆமாடா ராஜா.
சென்று ஓய்வெடுக்கப்பா.
போயிட்டு ஓய்வு எடுடா,
சாவ மாட்டேன்.
மன்னர் பெருமானி, புறப்படுங்கள் சீக்கிரமாக.
ஓய்வு எடுப்பா.
இன்னொரு நாட்டு இளவரசை தேட வேண்டும். புறப்பட புறப்பட புறப்பட.
பெண் பார்க்கலாம் வாங்க.
போ போ.
என்னங்க நீங்க எங்க போறீங்க?
என்னம்மா பெண் பாக்கிறதுக்கு
பெண் பார்க்க
அட சரியான ஆளுங்க நீங்க.
என்னம்மா?
என்ன?
நம்ம தோட்டத்துல கீரை வச்சு அடுத்த தோட்டத்துல என்ன கையேந்தா?
ஏ, நம்ம தோட்டத்துல ஏது கீரை?
டேய், அட சும்மா நீ வேற என்ன பண்ணிட்டாங்க?
எவ்வளவு நான் தலை விட்டுக்கிறோம். என்ன?
என்னடா என்னடா என்னடா
ஐயா,
ஏய் பிரபல என்ன?
என்னடா?
சொந்தத்துல பொண்ணு எடுக்காத ஐயா, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
ஏன் ஏன்டா எதுக்கு?
ஏய், பணம் பணத்தோட சேரணும், ஏன்னா எனத்தோட சேரணும்டா. ஒரு முறை விட்டு போக கூடாதுடா.
அட பாய, சொந்தத்துல மட்டும் பொண்ணு எடுக்க கூடாதுடா.
ஏன்டா வேணான்றா?
ஏய், சொந்தம் தானே சோறு போடும்.
ஏன்னா நீ வேற அப்படிதான் நினைச்சு கிடக்குற.
என்னடா
என்னடா?
அந்த மாதிரி தான் சொந்தத்துல எங்க அத்தை பொண்ணுக்குதுன்னு கட்டுங்க.
அனிதாவாடா?
நாலா நாத்தா நாலா நாத்தா வீட்டுக்கு விடாங்க.
ஏன்டா?
அனிதாவா?
நாளா நாத்து ஏன் போகுதா ஆத்தா விட்டு?
என்னன்னே தெரியல. நான் எதுவுமே நான் எதுவுமே செய்யலடா.
என்னடா என்னடா பண்ண? கம்யூனிட்டி நீ எதுவுமே பண்ணா பின்ன ஆத்தா விட்டு போதாடா தப்புலாம் உன் மேல வச்சுக்கிட்டு அவர் ஏன்டா குறை சொல்ற?
எதுவுமே பண்ணலையா?
நான் தயவுசெய்து சொல்றேன் பாரு, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத. உனக்கு ஆயிரம் பொண்ணு வேணுமா, நான் போய் கூட்டின்னு வரேன். எந்த நாட்டு இளவரசி வேணுமா, நான் போய் கூட்டின்னு வரேன்.
ஏங்க அவன் பிச்சைக்கார பையங்க, இவங்க யாரு?
ஆ வேணாங்க.
ஒரு மகாராணி.
அதுவும் அதுவும் போய் மொண்டாட்டி சொந்தத்துல எடுக்காத, உன் மொண்டாட்டி சொந்தத்துல எடுக்காத.
ஏய் என் மச்சான் பொண்ணுடா.
ஏண்டா? ஏய்
வேணாங்க, மச்சான் பொண்ணு தான் தலையாக்கி. வேணாங்க, சொல்றதுக்காக.
அம்மா குடும்பத்துல பொண்ணு எடுத்தாதான் அம்மா மாதிரி குடும்பம் ஓஹோன்னு இருக்கும்.
ஏய்
நீ ஏன் இந்த லட்சத்துல இருக்கிற? இன்னும் ஒண்ணு மூணு எப்படி இருக்குமோ தெரியல.
வாய மூட போதும். ஏண்டா அப்படி சொல்?
சளி வச்சு அது எடுக்காத, அந்த சாமான் வேலையை ஆகாது. கம்முன்னு
ஏய் ஏய் குமாரா, போகும்போது ஏன்டா அபசகுணமா?
டேய், ஏண்டா வேண்டாம்?
நான் சொல்லிட்டேன் முதல்ல, என் பேச்சு நம்பு.
என்னடா
சொந்தத்துல பொண்ணு எடுக்காதனா எடுக்காத.
ஏய் நீ ஒரு ஆள் ஏமாத்துக்காக பொண்ணு எடுக்காத விட்டுவாங்களா?
ஏண்டா?
போட வேலை பார்த்துட்டியா?
என்ன சொல்ற? ஏண்டா அப்படி சொல்ற?
ஓ அம்மா, அப்படி
போகும்போது
ஏய் அது உன் குடும்பம் அப்படிதான் இருக்கும்.
இல்லம்மா. ஏன்னா
எங்க குடும்பம்டா இது.
டேய், என்னடா குடும்பம் இது?
இட்லி குண்டா
ராஜ குடும்பம்.
அம்மா, இது இது மேல நான் பேச மாட்டேன். எங்கன்னா என் கல்யாணம் பண்ணி தாலி இறங்கு போய்
அட பாவி, போகும்போது ஏன்டா பிரச்சனை பண்ற?
ஏய் அவங்க நினைக்கிறா புறப்பட்டு போலாம்.
வா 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 வாயில வா வா
அட பாவி பாவி, நல்லவன் நடக்கும்போது ஏன்டா அப்படிலாம் பேசுற?
நான் பொண்ணு எடுக்க வேணான்ட்டேன். என் பேச்சுக்காக எடுக்கிறீங்களா?
ஏண்டா என் வார்த்தை வேகடா கேக்குற?
நல்லது கெட்டது நீ அனுபவிச்சுக்கோ. அம்மா தாலியா இருக்கு போங்க.
அண்ணன் பொண்ணு வேணும், அண்ணன் பொண்ணு வேணும்னா.
ஆமாங்க, ஏங்க வரும் போக கூடாதுங்க. என் தாய் வீட்டுக்கு வரும் போக கூடாதுங்க.
சரி, உனக்காக அண்ணன் பொண்ணு மகளையே பார்க்கலாம், புறப்பட போலாம்.
ஆமாங்க.
வாங்க வாங்க.
நானே சொன்னேன் கேட்க மாட்டான்.
அட என்னடா
உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குதாப்பா? வேற யாரும் இல்லைங்க, என் தம்பி புள்ளதான். அதனாலதான் அமைதியா இருக்கிறேன். இல்லைன்னா நமக்கு வச்சுட்டு. டேய், எல்லாம் உன்னால வருதுடா. ஏய், உன்னால வருதுடா.
வணக்கம். அச்சம் ஞானம் மடம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்திற்கும் கட்டுப்பட்டு பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருபவளே பெண்ணாவாள். ஆமா, இந்த குணபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து காவேரி காவியா என்று பெயர் பெற்று இருவரும் எந்த விதமான குறைபாடு இல்லாம வாழ்ந்து வரோம். ஏண்டி தங்கா, தினமும் தாய் தந்தையை சந்திப்பது வழக்கம் அல்லவா?
அக்கா ஆமாக்கா, வாங்க சீக்கிரம் போகலாம்.
புறப்பட போகலாம்.
எல்லாரும் கை தட்டலாமா? நல்லா இருந்ததுல. மறைந்த தெய்வமா இருக்கக்கூடிய தொப்படி அம்மா அந்த குடும்பத்தின் சார்பாக மகன்கள், பிள்ளைகள், மருமகள் எல்லோரும் அந்த சொந்த பந்தங்கள் அனைவரும் சேர்ந்து இங்கு மிக சிறப்பாக தவள நாட்டியம் ஆடிய தம்பி அஜித் அவர்களை பாராட்டி தவள தட்சிணையாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மற்றும் அன்பளிப்பு நிறைய பேர் வழங்கியிருக்காங்க. அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல.